பாருங்கள், இந்த ஒரு ஏக்கர்லேருந்து அப்படியே உங்களுக்கு ரோட்டில் போய் அந்த மெயின் ரோட்டை காமிக்கிற பாருங்கள். அர்ஜுன் காலேஜோடைய பின்பக்கம் இது. நான் வண்டியில் போகிற பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கலாம். இந்த அமைப்போட ஒரு ஏக்கரை கிடைக்கிறது கஷ்டம் ரோடு ஃபேஸில். அதுவும் பிஏபி தண்ணி பாயும் பாருங்கள். இதுதான் அர்ஜுன் அர்ஜுன் காலேஜோடைய எண்டு. ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க, ஒரு இரநூறு மீட்ரு தான் வரும். பாருங்கள், அர்ஜுன் காலேஜ் காம்பவுண்டு. இந்த காம்பவுண்ட் ஒட்டியே வர ரோடுங்க இது. அவ்வளோதான், மெயின் ரோடு வந்தாச்சு பாருங்கள். ஒரு இரநூறு மீட்ரு கூட வராது. இந்த மாதிரி இடத்துல இடம் கிடைக்கிறது கஷ்டம் பாருங்கள். அவ்வளோதான், இரநூறு மீட்ரு தான் இந்த ரோடு பாருங்கள். பாருங்கள், அர்ஜுன் காலேஜ். இவ்வளோ பக்கத்தில் ஒரு இடம் கிடைக்கிறது கஷ்டம். நல்ல அற்புதமான இடம், எப்போ இருந்தாலும் வேல்யூ இருக்குது பாருங்கள். காலேஜ் ஒட்டியே இருக்குது. காலேஜ் பின்பக்கமே பாருங்கள். காலேஜ் என்னுடைய என்ட்ரன்ஸ் வந்தாச்சு பாருங்கள். இதுதான் காலேஜோடைய என்ட்ரன்ஸு பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு இடத்துல கிடைக்கிறது கஷ்டம் பாருங்கள். பஸ் ஸ்டாப்பிங்கும் இருக்குது. இரநூறு மீட்ரு கூட வராதுங்க டோட்டலாக பார்த்தா. பஸ் ஸ்டாப்பிங்கும் இருக்குது பாருங்கள். இப்படி இவ்வளோ பக்கத்தில் ஒரு இடம் கிடைக்கிறது, ஒரு ஏக்கரா கிடைக்கிறது கஷ்டம். பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இடம், மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது.